ஒரு ஊரில் மிகப்பெரிய பணக்காரர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் பூசணிக்காய் மேல் ஆசைப்பட்டு பக்கத்து வீட்டில் விளைந்த பூசணிக்காயை திருடிவிட்டார். இது ஊரார் அனைவருக்கும் தெரிய அவர் பெயர் பூசணிக்காய் திருடன் என்று மாறிப்போனது. பல தலைமுறைகளை கடந்தும் பெயர் மட்டும் மாறவில்லை. இப்பொழுது அந்த வீட்டில் அவர் பேரன் வாழ்ந்து வருகிறார். அவர் காதுபடவே பலர் பூசணிக்காய் திருடன் வீட்டை தாண்டித்தான் அந்த கோயில் வரும் என்பது போல் விலாசம் கொடுத்தனர். இதை கேட்ட அந்த பணக்கார தாத்தா தான் தெரியாமல் செய்த தவறுக்காக நான் ஏன் திருடன் பட்டத்தோடு வாழ வேண்டும் என்று நினைத்து ஒரு ஞானியை தேடிச் சென்றார். அவரிடம் நடந்ததை கூறினார். ஞானி கூறினார், உன் வீட்டில் தினமும் 100 பேருக்கு சாப்பாடு போடு என்று சொல்ல அவரும் தினமும் 100 பேருக்கு சாப்பாடு போட ஆரம்பித்தார். ஒரே வாரத்தில் அவர் காதுபடவே பலர் சோறு போடுபவர் வீடு எங்குள்ளது என்று விலாசம் கேட்டனர். அவர் மகிழ்ச்சி அடைந்தார். பூசணிக்காய் திருடியதை சோறு போட்டு நல்ல பெயர் வாங்கி மறைத்தார். மற்றவர்கள் பார்க்கும் பார்வை நாம் செய்யும் செயல்களில்தான் உள்ளது. தவறு செய்து மறைத்தல் அல்ல, நல்லதை செய்தால் தவறுகள் தானாக மறையும் என்பதே நீதி. இந்த மாதிரி குட்டி குட்டி கதைகளை கேட்கறக்காக நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.